நம்ம CSK ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த RICHARD இப்போ CSK டீமில் வந்து ஜாயின் ஆயிருக்காரு. எப்போ வந்தார், ப்ராக்டிஸை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாரு, எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிரான மேட்ச்சில் இவரால் வந்து விளையாட முடியுமா, விளையாடுறதுக்கான சான்சஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும், நம்ம CSK ஓப்பனிங்கில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஒன்று நடக்க போகுது. நம்ம மொயின் அலி ஒரு கம்பக்கை கொடுத்து சிஎஸ்கேவோட ஓப்பனராக வந்து செயல்பட போகிறாரு. அதுக்கான காரணம் என்ன, இவர் செயல்பட்டால் எப்படி இருக்கும், நம்ம சிஎஸ்கேக்கு என்னெல்லாம் வந்து பண்ண முடியும், இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலாம்னா லைக் கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ரிச்சர்ட்டை பார்த்துடலாம். CSK ஃபேன்ஸ் எல்லாருமே மரண வெயிட்டிங், எப்போ CSK டீமில் வந்து ஜாயின் ஆவார் அப்படிங்கிற மாதிரி நான் கூட வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம CSK டீமில் ஈவினிங் வந்து ஜாயின் ஆயிருக்காரு நம்ம RICHARD. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸை வந்து இன்னைக்கு மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்ததுமே ப்ராக்டிஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாரு நம்ம RICHARD. எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிரான சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவலில் வந்து சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சான்சஸ் கிடைக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. முஸ்தபிசுர் ரஹ்மானை வந்து பார்த்துருந்தோம். ரீசெண்டாக வந்து பவுலிங் சுமாராக பண்ணிட்டு இருக்காரு. நம்ம கான்வேயோட மாற்றம் எடுத்துகிட்டு வந்திருந்தாலும் முஸ்தபிசுரோட பேக்கப்பாக தான் இவர் வந்து இருக்க போகிறாரு. இவரோட பவுலிங்கை பற்றி நிறைய பேசியிருக்கோம், நல்லா பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்காரு. இப்போதைக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இவர் CSK பிளேயிங் லெவலில் வந்து வரணும், வந்தால் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்புலாம் நம்ம CSK ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இருந்துட்டு இருக்கோம். CSK பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா CSK ப்ராக்டிஸில் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணணும். ப்ராக்டிஸில் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவலில் வந்து வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போதைக்கு முஸ்தபிசுர் ரஹ்மான் இருக்காரு, பட் அவருக்கு அப்புறமா கன்ஃபார்மாக இருப்பார். பட் இருந்தாலும் இப்போ ஒரு மாற்றம் தேவை அப்படின்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக இவரை வந்து கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நம்ம மொயின் அலியை பார்த்துடலாம். சிஎஸ்கேவோட ஒரு முக்கியமான வீரராக இருந்துட்டு இருந்தார். பட் இந்த சீசன் அவருக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக கிடைக்கல. ரச்சன் ரவீந்திரா, மிட்சல் அப்படின்னு இவங்களுக்கு தான் அதிக வாய்ப்பை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. கொடுத்தாலும் பரவாயில்ல, பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப போராக பண்ணியிருந்தாங்க. இப்போ சிஎஸ்கேவில் ஒரு பெரிய மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம மொயின் அலி சிஎஸ்கேவோட ஓப்பனராக செயல்படுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம ருத்துவோட கேப்டன்ஷிப்பில் நிறைய மாற்றங்களை வந்து பார்த்துருந்தோம். ஓப்பனிங்லையும் சரி, ஒன் டவுனும் சரி, நிறைய மாற்றங்களை வந்து உள்ளே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம தலை தோனி போல இல்லை, இவர் வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில் நம்ம மொயின் அலி இப்போதைக்கு ஒரு ஃபார்மில் இருக்காரு. பட் பிளேயிங் லெவலில் வந்து சான்ஸ் அதிகமாக கிடைக்கல. நம்ம ரச்சன் ரவீந்திரா, மிட்சலுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ரச்சனுக்கு கொடுத்த வாய்ப்பை நம்ம மொயின் அலிக்கு கொடுத்தா ஓப்பனிங்கில் ஒரு தரமான சம்பவம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிஎஸ்கேவோட ஓப்பனிங்கில் இப்போ ஒரு மிகப்பெரிய மைனஸாக இருந்துட்டு இருக்கு, யாருமே அடிக்கிறது இல்லை. பட் இவரை கொண்டு போனால் ஒரு சம்பவம் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. நல்லா ஃபார்மில் இருக்காரு, அதிரடியாகவும் ஆடுவார். ஸ்பின்னர்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்பீட் பவுலிங்காக இருந்தாலும் சரி, அதிரடி மட்டும் தான் வெளிப்படுத்துவார். இப்போதைக்கு மொயின் அலி நம்ம சிஎஸ்கேல வந்து ஆடு லெவலில் வாய்ப்பு கிடைக்கல. பட் இவரை வந்து ஓப்பனிங் எடுத்துகிட்டு போனால் நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும், ஒரு நல்ல கம்பக்கையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம CSK ஓப்பனிங்ல நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பட் இந்த மாற்றத்தை கொண்டு வந்தால் நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். மொயின் அலியும் ஒரு கம்பேக்கை கொடுக்கறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம மொயின் அலி சிஎஸ்கேவோட ஓப்பனராக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? நம்ம RICHARD CSK வந்து ஜாயின் ஆனதாக இருக்கட்டும், இதை பற்றின கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.